தியாகராஜன் மயக்கத்தில் இருந்தான். அவனருகே அமர்ந்திருந்த கௌசல்யா வாய் ஓயாமல் புலம்பிக் கொண்டு இருந்தாள். இவன் இப்படி புத்தி கெட்டு போவான்னு நினைக்கலையே, இப்படி செய்துட்டானே, தெய்வமே இவனை காப்பாத்து, எல்லாம் உன்னாலதான். அந்த பொண்ணுக்கு என்ன குறை, ஏன் கட்டிக்க கூடாதுன்னு மறுத்த என்று பரமேஸ்வரன் அவளை குத்தி காட்டினார். போதா குறையாக டாக்டரும் இவன் மயக்கத்திலும் வசுந்தரா வசுந்தரான்னு புலம்பிக்கிட்டு இருந்தான். இந்த ஜென்மத்தில் இணைய முடியாது, நாம அடுத்த ஜென்மத்தில் கட்டாயம் இணைவோம்னு. யார் இந்த வசுந்தரா என்றார். அவதான் இதுக்கெல்லாம் காரணம். அந்த காசு பெறாதவளை தான் கட்டிப்பேன்னு ஒத்த காலில் நிக்கிறான். நீ அவனோட சிநேகிதன் தானே, அவனுக்கு புரிய வையேன் என்றாள் கௌசல்யா. இவனுக்கு காதல் பித்து தலைக்கேறிடுச்சு மாமி, இவள் கேட்க மாட்டான். இந்த பெண்ணையே கட்டி வச்சிடுங்க. இப்போ அவனோட உயிரை நம்ம காப்பாத்திட்டாலும் திரும்பவும் அவன் உயிரை விட முயற்சிக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? உங்க முன்னால விஷம் குடிச்சதால உடனே கொண்டு வந்தீங்க. முதுகுக்கு பின்னால் எதையும் செய்துட்டா? ஐயையோ! ஆஸ்பத்திரியில் தியாகராஜன் படுத்திருந்த அறைக்கு வந்த பின்னர் தான் வசுந்தராவின் ஓட்டம் நின்றது. படுக்கையின் கண்களை மூடுபடுத்தியிருந்த அவனை பார்த்ததும், இவன் எப்படி இருக்கார், இவருக்கு ஒன்னும் ஆகதில்லையே என்று படபடத்தாள். கௌசல்யா தன் பார்வையால் வசுந்தராவை துளைத்தாள். சின்ன நேரம். பின்னர் எழுந்து அறையை விட்டு வெளியே சென்றாள். நீ கவலைப்படாதம்மா, இவன் சரியாகிடுவான் என்றார் பரமேஸ்வரன். அவர் ஏன் இப்படி செய்தார்? எல்லாம் உனக்காக தான் என்றான் கண்களை திறந்து அவளை பார்த்து கண்ணடித்த தியாகராஜன். ஆ, நீங்க சத்தாதம்மா என்றார் பரமேஸ்வரன். இது ஒரு நாடகம், நமக்குள்ள இருக்கட்டும். சரியா போச்சு, நான் எத்தனை பயந்துட்டேன் தெரியுமா என்று கோபித்து கொண்டாள் வசுந்தரா. அதே சமயம் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தாள் கௌசல்யா. இங்கே இந்துமதிக்கு எல்லாமே புதியதாக இருந்தன. அவள் முதன்முறையாக பட்டணம் வந்திருக்கிறாள். சென்னை பட்டணம். பெரிய பெரிய கட்டடங்கள், அடுக்கடுக்காய் சொருகி வைக்கப்பட்டிருக்கும் வரிசை வீடுகள், அகன்ற வீதிகளை அலங்கோலப்படுத்தும் குப்பைகள், வீதிகளில் ஓய்வின்றி ஓடிக்கொண்டே இருக்கும் வாகனங்கள், அந்த ரோடு இந்த ரோடு, அந்த பாகம் இந்த பாகம்னு எப்பா எத்தனை பெரிய ஊரு என்று மூக்கின் மேல் விரலை வைத்து திகைக்க வைக்கும் சென்னை பட்டணம் கிராமத்து பொண்ணான இந்துமதிக்கு புதியதுதான். பறந்து விரிந்து கிடக்கும் மெரினா கடற்கரையும் அங்கே கும்பல் கும்பலாக வரும் மனிதர்களையும் பார்த்து பரவசம் அடைந்தாள். என்னங்க, இத்தனை வீடுகள் கட்டடங்கள் இருக்கே, இத்தனை மனிதர்கள் இருக்காங்களா? அதான் வீதியிலேயே நடக்க இடம் இல்லாம மனித கும்பலை பார்க்கிறியே. இத்தனை கார்ல மனுஷங்க எப்ப பார்த்தாலும் எங்க போயிட்டு இருக்காங்க? என்ன இது இந்து, சின்ன குழந்தை மாதிரி தொண தொணன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு? மனுஷங்கன்னா அவங்களுக்கும் வேலை வெட்டி இருக்காதா? ஆபீஸ்க்கு போயிட்டு இருப்பாங்க. ஊர் சுற்றுவதும் உண்பதும் உறங்குவதுமே என்று ஒரு வாரம் உல்லாசமாக நடந்தது. புது கணவன், புது குடித்தனம், புது ஊர் என்று எல்லாமே இனிமையாக இருந்தன. தன் மகிழ்ச்சியை யாருடனாவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் போல் இருக்கவே தன் தாய்க்கு கடிதம் எழுதினாள். அண்ணனிடமும் வசுந்தராவிடமும் சொல்லு, நான் சந்தோஷமா இருக்கேன்னு, என் கணவர் ரொம்ப நல்லவர், என்கிட்ட அன்பா இருக்காருன்னு சொல்லு. வசுந்தரா பொறாமையில் எரிந்து சாம்பலாகட்டும். ஒரு வாரம் முடிந்ததும் சேகர் வேலைக்கு போகத் தொடங்கினான். என்னங்க, அதுக்குள்ள லீவு முடிஞ்சிருச்சா என்று கவலையுடன் கேட்டாள் இந்துமதி. பெரிய போஸ்ட்ல இருக்கேன், வேலையும் பொறுப்புகளும் அதிகம், ரொம்ப நாள் லீவ் எடுக்க எல்லாம் எடுக்க முடியாது என்று பதிலளித்தான் சேகர். கணவன் காலையில் வேலைக்கு செல்லும் பொழுது வீட்டு வாசலில் நின்று கை அசைத்து காதலுடன் டாட்டா சொல்லும் பொழுதும், சாயங்காலம் சீக்கிரம் வாங்க என்று நாணத்துடன் முகம் சிவக்க சொல்லும் பொழுதும் அவளுக்குள் பொங்கி வழிந்த சந்தோஷம் அவள் எந்த கனவிலும் கண்டிராதது. அந்த சமயங்களிலெல்லாம் அவளுக்கு வசுந்தராவின் நினைவு வரும். ஏண்டி சேகரை பற்றி என்னவெல்லாம் சொன்னாயே, இப்ப பாரு நான் எத்தனை சந்தோஷமா இருக்கேன். உனக்கு பொறாமைதானே, நீ விரும்புறபடி என் அண்ணன் உனக்கு கிடைக்கப் போவதில்லை என்று. இந்துமதிக்குள் சந்தோஷத்தை பொங்கி வழிய வைத்த இன்னொரு விஷயம் அவளுடைய வீடு. மிக பெரிய தோட்டத்தின் மத்தியில் அழகான பங்களா அது. வீட்டைச் சுற்றி மலர்கள் பூத்து குலுங்கும் அழகிய சோலையுடன் கூடிய மாடி வீடு அது. ஊரில் இந்துமதியின் பிறந்த வீடு விலாசமானதாக பெரியதாக இருந்த போதிலும் அங்கு அழகான தோட்டம் இல்லை. வீட்டின் முன்புறமும் பின்புறமும் மாடுகள் கட்டப்பட்டு மாட்டு தீவனங்கள் சேமிக்கப்பட்டு மாட்டுத் தொழுவம் போல் இருந்தது. முதன்முறையாக இந்த ஊரில் வீடு எழுந்த பொழுது அப்பா எனக்கும் மாடி வீடு வேண்டும், கட்டி கொடுங்கள் என்று அடம் பிடித்தாள் இந்துமதி. பிரமிடு மாதிரி குவிந்திருந்த வீட்டு கூரையும் அதில் உபயோகப்படுத்தப்பட்டிருந்த உறுதியான தேக்கு மர உத்திரங்களையும் இழக்க மனமின்றி பரமேஸ்வரன் வீட்டை அப்படியே வைத்திருந்தார். இப்பொழுது இந்துமதியின் வீட்டின் பூந்தோட்டமும் இருந்தது, மாடியும் இருந்தது. ஆனால் அந்த மாடி எப்பொழுதும் பூட்டியே இருந்தது. அவள் சேகரை கேட்டபோது அவன் தந்த பதில் திருப்திகரமாக இல்லை. நம்ம 3 பேருக்கும் இம்மாம் பெரிய வீடு எதுக்கு, அதான் மாடி பூட்டி வச்சிருக்கேன் என்றான் அவன்.
எனக்கும் பார்க்கணும், திறந்து காட்டுங்க. இதுல பார்க்க என்ன இருக்கு? கீழே இருக்கிற மாதிரி தான் மேலேயும் அறைகள் இருக்கும். எனக்கு மாடி வீடு ரொம்ப பிடிக்கும். மாடி அறைகளையும் நாம உபயோகித்துக்கலாமே. சின்ன குழந்தை மாதிரி பிடிவாதம் பிடிக்காத இந்து. அதை பார்த்துக்க ஆள் வேற வைக்க வேண்டி இருக்கும். ஆள் வச்சுட்டா போச்சு. சேகர் இந்துமதியை கோபத்துடன் முறைத்தான். உன் அப்பன் வீட்டு சொத்தா இங்க கொட்டி கிடக்கு ஆள் வைக்க? வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்க மாட்ட? ச்சே, வெறும் தொந்தரவா போச்சு, எப்ப பார்த்தாலும் தொண தொணன்ட்டு என்று சீறினான். அவனுடைய கோபம் அவளுக்கு புதியது. அவள் திகைத்து தடுமாறினாள். அவன் பேசிய விதமும் அவளுக்கு பிடிக்கவில்லை. என் அப்பன் வீட்டு சொத்துக்கும் என்னுடைய குடித்தனத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று நினைத்து குழப்பமும் செய்தாள். இந்துமதி திருமணமாகி அந்த வீட்டுக்கு வந்தது முதல் அவளுடைய மாமியார் வேதம்தான் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருந்தாள். அவளுக்கு உதவியாக இவள் அரிசியில் கல் பொறுக்குவதும் காய்கறி வெட்டி கொடுப்பதும் போன்ற சின்ன சின்ன வேலைகளை செய்தாள். வேலையே செய்து பழக்கம் இல்லாததால் இந்த சின்ன வேலைகளை செய்வது கூட அவளுக்கு சிரமமாக இருந்தது. இத்தனை பெரிய பங்களாவில் வேலைக்காரர்கள் இல்லாதது அவளுக்குள் ஆச்சரியக்குறியை தோற்றுவிக்காமல் இல்லை. ஏங்க, தோட்டக்காரங்க 2 பேர் இருக்காங்க, சமையலுக்கும் மற்ற வேலைகளுக்கும் ஆள் இல்லாதது எப்படி என்று அவள் தன் வியப்பை கணவரிடமும் கேள்விவிட்டாள். எங்க அம்மாவுக்கு எல்லா வேலைகளும் தானே செய்தாதான் திருப்தியாக இருக்கும். இதுவும் செய்யலைன்னா வீட்டுல நாள் முழுக்க சும்மா இருந்து என்ன செய்ய போகிறேன்னு அழுதுகிட்டா. சரி, உன் இஷ்டம் விட்டுட்டேன் என்று அவன் தந்த விளக்கம் அவளை திருப்திப்படுத்தவில்லை. அதுபோல் அவளை குடைந்த இன்னொரு விஷயம் கார். வீட்டு காரேஜில் ஒரு கருப்பு பியட் உபயோகப்படுத்தப்படாமல் இருந்தது. இந்துமதியை பெண் கேட்டு வந்த பொழுது அவன் கொண்டு வந்தது சிவப்பு டொயோட்டா. திருமணத்தின் போது அவன் வந்து இறங்கியது வெள்ளை அம்பாசிடர். இப்பொழுது அவன் வேலைக்கு போகும் பொழுது உபயோகிப்பது ஒரு பழைய ஸ்கூட்டர். ஓ, அதுவா? அதென்ன சிஐடி மாதிரி கேள்வி மேல் கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்க? எனக்கு இப்படி கார் மாடலை அடிக்கடி மாத்திக்க பிடிக்கும். ஆனாலும் காரை விட ஸ்கூட்டரில் பயணம் செய்வதை தான் அதிகம் விரும்புகிறேன். ராஜா மாதிரி ஸ்கூட்டரில் இருந்து போகிற கம்பீரம் காரில் இல்லை. ஸ்கூட்டர் தான் பிடிச்சிருக்குன்னா கார் ஏன் வாங்குனீங்கன்னு எதிர்கேள்வி கேட்காத, நான் பதில் சொல்ல மாட்டேன் என்றான் அவன் பொய்க்கோபத்துடன். இப்பொழுது அனாவசியமாக அவள் மீது எரிந்து விழுகின்றான். எங்கோ எதுவோ சரியில்லை என்ற உணர்வு இந்துமதிக்கு தோன்றியது.
அவளுடைய சந்தேகங்களுக்கு அவன் விளக்கம் தரும் முறையே சந்தேகம் தருவதாக இருந்தது. பூட்டி கிடக்கும் மாடியை பார்க்கும் போதெல்லாம் அதற்குள் ஏதோ மர்மம் மறைந்திருப்பதாக தோன்றத் தொடங்கியது அவளுக்கு. அங்கே என்ன இருக்கின்றது என்பதை எப்படியும் பார்த்துவிட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றி அது வலுத்து கொண்டே போயிற்று. அங்கே எதை ஒளித்து வைத்திருக்கின்றான்? சட்டத்துக்கு விரோதமான பொருட்கள் அங்கு இருக்கின்றனவோ? அல்லது பேய் பிசாசு ஏதாவது? ச்சே, பேய் பிசாசு பூட்டி வைக்க முடியாது. இரவில் இந்துமதிக்கு தூக்கம் வரவில்லை. மனம் மாடியிலேயே இருந்ததால் தூக்கம் தூர விலகி போயிற்று. இரவு நடுசாமம் கடந்ததும் அவள் எழுந்து அறையை விட்டு வெளியே வந்தாள். கூடத்தில் யாரோ உட்கார்ந்திருப்பதை போல் தோன்றியது. இருட்டில் உட்கார்ந்திருப்பது யாரென சரியாக தெரியவில்லை. அது மனித உருவமா அல்லது மனதில் பீதி படர்ந்தது. ஒரு வேளை ஏதாவது ஆவியாக இருக்குமோ? யாராவது என்று கேட்க வாய் திறந்தாள். நா உலர்ந்து தொண்டை குரல் எழுப்ப மறந்து காற்றை உமிழ்ந்தது. ஆ என்று அலர்வாய் திறந்தாள். ம்ஹும், சப்தம் எழுப்பவில்லை. அச்சத்துடன் அவள் காயத்ரி மந்திரத்தை மனதிற்குள் உச்சரிக்கலானாள். ஏண்டி இந்த நேரத்துல இங்க என்ன பண்ற? தூக்கம் வரலையா? அப்பாடா, மாமியார் தான். நீங்களா? நான் யாரேன்னு பயந்துட்டேன். இங்க ஏன் உட்கார்ந்துருக்கீங்க? எனக்கு ராத்திரி தூக்கம் சரியா வரதில்லை. மறுநாள் காலையில் தோட்டக்கார கிழவனோடு வாதத்தில் இறங்கியிருந்தான் சேகர். சத்தம் கேட்டு வெளியே வந்த இந்துமதி அவர்களிடம் வந்தாள். அவளை கண்டதும் அவர்களுடைய பேச்சு நின்றது. சேகர் அவளை பார்த்து கோபத்துடன் கத்தினான். உன்னை யார் கூப்பிட்டது? ஏன் வந்த இங்க? வந்தா என்னவாம்? அதுக்கு ஏன் இப்படி கத்துறீங்க? ரெண்டு பேரும் எதுக்கு வாதம் செய்துகிட்டு இருக்கீங்க? உனக்கெல்லாம் சொல்லியே ஆகணுமா? போ, போய் உன் வேலையை பாரு. ஏன் இப்படி கோபிச்சுக்கிறீங்க? நான் என்ன செய்துட்டேன் இப்போ? நாள் முழுக்க தின்னுட்டு சும்மா இருக்கேல, அதான் வேண்டாத விஷயங்களை எல்லாம் மூக்க நுழைக்கிற. இன்னிலிருந்து வீட்டு வேலைகளை எல்லாம் நீயே செய்துக்க, அப்பதான் சரிப்பட்டு வருவ. இந்துமதி திகைத்து போனாள். அற்ப விஷயத்துக்கு இப்படி கோவப்படுவான் என அவள் நினைக்கவே இல்லை. கண்களில் குபுக்கென நீர் வழிந்தது. வீட்டை நோக்கி ஓடினாள். சற்று நேரத்தில் வீட்டிற்குள் நுழைந்த சேகர் தன் தாயிடம் குசு குசு என தாழ்ந்த குரலில் சற்று நேரம் பேசிக்கொண்டிருந்தான். எல்லாம் ஒரே மர்மமாக இருந்தது. அவர்கள் அத்தனை ரகசியமாக என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்பதை அறியும் ஆவல் இந்துமதிக்கு உண்டான பொழுதிலும் என்ன ஏது என்று கேட்கும் தைரியம் அவளுக்கு வரவில்லை. மீண்டும் கோபித்துக் கொள்ளப் போகிறான் என்று தயங்கினாள். கொஞ்ச நேரத்தில் சேகரும் வேதமும் வெளியே செல்ல தயாராயினர். கொஞ்சம் வேலை இருக்கு, வெளியே போயிட்டு வரோம், சமைச்சு வை என்று வேதம் கட்டளையிட்டான். சமையலா, நானா என்று இந்துமதி கலவரப்பட, ஏண்டி இது நாள் வர நான் சமைக்கலை, ஒரு மாமியாராக பொண்ணுன்னா சமையல் வேலையெல்லாம் செய்தாகணும் என்றாள். இந்துமதியின் முகம் போன போக்கை பார்த்த சேகர், அம்மா விளையாட்டுக்கு சொல்றா, இன்று ஒரு நாள் வெளியே இருந்து சாப்பாட்டு வரவழைச்சிக்கலாம் என்றான். இந்துமதி எதுவும் பேசாமல் மௌனமாக நின்றாள். சேகர் அவள் அருகே வந்து இனிமையான குரலில், கோவமா இந்து, பிரச்சனைன்னு வரும்போது கோவம் வரதான் செய்யுது. அந்த நேரத்துல நீ வேற வந்து, சரி சரி இப்போ கொஞ்சம் சிரியேன். இத பாரு இந்து, நான் உன் புருஷன், உன்னை கோவிச்சுக்க எனக்கு உரிமை இல்லையா? நீ இப்படி மூஞ்சியே தூக்கிக்கிட்டு நின்னா நாள் முழுக்க எனக்கு வேலையில் மனம் செல்லாது என்ற சேகர் வசீகரமாக புன்னகைத்தான். அவனுடைய அந்த மயக்கும் புன்னகையில் இப்பொழுது மயங்கிதான் போனாள். என்ன இப்படி இது வரைக்கும் யாரும் கோவிச்சுக்கிட்டதே இல்லைங்க, அதான் இனிமே என்ன வேணாலும் இப்படி கோவிச்சுக்காதீங்க. சரி மகாராணி, இப்போ இந்த அடிமைக்கு விடை கொடுங்க என்று கொஞ்சும் குரலில் கொஞ்சியவன் அவளை பார்த்து கண்ணடித்தான். போங்கண்ணா. ஸ்கூட்டர் சாலையில் இறங்கி செல்லும் வரை பார்த்து கொண்டு நின்ற இந்துமதி வீட்டிற்கு செல்ல திரும்பினாள். பின்னர் தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு பூச்செடிகளுக்கு நீர் பாய்ச்சியபடி நின்றிருந்த தோட்டக்காரனிடம் சென்றாள். உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும் என்றாள். அவன் அவளை பார்க்காமலேயே, என்னம்மா வேணும், சீக்கிரம் சொல்லுங்க, நிறைய வேலை இருக்கு என்றான். மெழுகு போல் உணர்ச்சியற்று இருந்த அவனுடைய முகத்தை பார்த்தவள், இவன் கேட்டால் சரியாக பதில் தருவானா என்று தயங்கினாலும் கேட்டாள். மாடி ஏன் பூட்டி கிடக்கு, அங்க என்ன இருக்கு என்று. அது பாட்டுக்கு பூட்டி கிடக்கட்டுமே, உனக்கென்ன என்றான் அவன் எரிச்சலுடன். ஏன் உங்களுக்கு தெரியாதா? ரொம்ப காலமா இங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்களே, தெரிஞ்சுக்கிட்டு இருக்குமேன்னு கேட்டேன். உன் புருஷனை கேளுமா, அவருக்கு எல்லாம் தெரியும் என்ற எரிச்சலுடன் பதிலளித்துவிட்டு நகர்ந்தான் தோட்டக்காரன்.
இந்துமதிக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு வேலைக்காரன் தன் எஜமானியிடம் பேசுகிற முறையா இது என்று நினைத்தவள், காலையில் இருவருக்கும் இடையே ஏதோ வாக்குவாதம் நடந்ததே, அதனாலதான் எரிச்சலுடன் இருக்கிறான் போலும் என்று தன்னை சமாதானப்படுத்தி கொண்டாள். என்றாலும் மனம் சமாதானம் அடையவில்லை. அவள் வீட்டு கூடத்திற்கு வந்து சோஃபாவில் அமர்ந்தாள். பார்வை மாடியை நோக்கியே சென்றது. பூட்டியிருந்த மாடி கதவின் பூட்டு மேல் நிலைத்தது. அதை ஏன் சேகர் பூட்டி வந்திருக்கிறார்? மாடி அறைக்குள் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாவிட்டால் தலை வெடித்துவிடும் போல் இருந்தது. மாடி வராந்தா விலாசமாக இருப்பது தெரிந்தது. சுத்தப்படப்படாமல் தூசும் துரும்பும் இருப்பதும் தெரிந்தது. அவள் அதை ஆராய்வது போல் பார்த்து கொண்டிருக்கையில் தோட்டக்காரன் உள்ளே வந்தான். அவளிடம் எதுவும் சொல்லாமல் மாடிப்படிகளில் ஏறினான். அவனுடைய கையில் துடைப்பமும் பழந்துணியும் இருந்தன. துடைப்பத்தால் கதவை சுத்தம் செய்தவன் பூட்டை திறந்து உள்ளே நுழைந்தான். சோஃபாவில் உட்கார்ந்திருந்த இந்துமதியை அவலட்சியம் செய்யவில்லை. ஒரு வேலைக்காரன் வீட்டு எஜமானியை கேட்காமல் வீட்டினுள் நுழைந்து பூட்டியிருக்கும் மாடியை திறப்பது விசித்திரமான செயல்தான். அது அவளுக்கு கோபத்தை உண்டாக்கியது. அதற்கு மேல் பார்க்கும் ஆவல் எழுந்தது. அவள் எழுந்தாள். ஓசை எழுப்பாமல் மாடிப்படிகளில் ஏறினாள். மாடி வரந்தாவில் நுழைந்து அங்கும் இங்கும் பார்த்தாள். மாடியில் பல அறைகள் இருந்தன. ஒரு அறையின் கதவு லேசாக திறந்திருந்தது. உள்ளே தோட்டைக்காரன் தூசு தட்டி கொண்டு இருப்பதும் தெரிந்தது. அவள் உள்ளே நுழைந்து அலமாரி ஒன்றை திறந்து பார்த்தாள். உள்ளே இருந்த பொருட்களை பார்த்ததும் அவள் திகைத்து போனாள். உன் புருஷனுக்கு எல்லாம் தெரியும் என்று தோட்டைக்காரன் சொன்னது நினைவில் வந்தது. சேகருக்கு இந்த அலமாரியினுள் என்ன இருக்கிறது என்பது தெரியும். மாடி அறையை அவன்தான் பூட்டி வைத்திருக்கின்றாள். இந்துமதியிடமும் இவைகளை மறைக்க பலவிதமான எண்ணங்கள் கற்பனைகள் தோன்றி ஏகமான வழியை கொடுத்தன. சேகர் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அவன் என்ன பதில், என்ன விளக்கம் தரப்போகின்றான்? இந்துமதி கணவனுக்காக காத்திருந்தாள். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பேர் லைக் போடாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போட்டுட்டு பாருங்க. அப்பதான் அடுத்தடுத்த தொடர் போட உற்சாகமாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும்.
மத்தியானம் மணி 3:30 ஆகிவிட்ட பின்னரும் இந்துமதி மாடியறையில் தான் கண்ட பொருட்களை பற்றி நினைத்தபடி அமர்ந்திருந்தாள். உணவு பொட்டலத்துடன் வந்த வேதம், மணி எத்தனை தெரியுமா? 4. இன்னும் சாப்பிடாமலா உட்கார்ந்திருக்க? ஏதாவது செய்து சாப்பிடுறதுக்கு என்ன? அடுப்பு பத்த வைக்க கூடவா உனக்கு தெரியாது? அப்பப்பா, இந்த காலத்து பொண்ணுங்க எனக்கு சமைக்க தெரியாதுன்னு சொல்றதில் ஒரு கௌரவம் இருப்பதா நினைக்கிறாங்க என்று படபடத்தபடி பொட்டலத்தை இந்துமதியின் முன்னால் வைத்தாள். சாப்பிடு. சாப்பிட்டு நேரம் கழிஞ்சு போனதால சாப்பாடு கிடைக்கல. இட்லி வாங்கி வந்தேன். இந்துமதி பொட்டலத்தை பிரித்து கூட பார்க்கவில்லை. மாடியறையில் இருக்கும் சாமான்கள் யாருடையவை? ஒருவேளை, ஓ நோ, அப்படி இருக்கக்கூடாது. கடவுளே! அவள் சேகருக்காக காத்திருந்தாள். மாலையில் சேகர் வந்ததும் உற்சாகத்துடன், உங்க அண்ணா கிட்ட இருந்து கடிதம் வந்திருக்கு. உங்க அண்ணாவுக்கு கல்யாணமாம், உடனே புறப்பட்டு வர சொல்லி எழுதியிருக்கார் என்றான். இந்துமதியின் முகபாவத்தை கவனிக்காமலே. மாடி அறையில யாருடைய குடித்தனம் சேகர்? நீயும் அம்மாவும் முன்னதா போயிடுங்க, நான் பின்னால வந்து சேர்ந்துக்கிறேன். மாடி அறையில அதெல்லாம் யாரோட சாமான்கள்? நான் சந்தோஷ செய்தி கொண்டு வந்திருக்கேன், நீ வேற என்னமோ சொல்லிக்கிட்டே இருக்க. நீ சொல்றத அப்புறமா கேக்குற. முதல்ல என் கேள்விக்கு பதில சொல்லுங்க. என்னை கட்டிக்கிறதுக்கு முன்னால நீங்க யாரோட குடுத்தனம் நடத்திக்கிட்டு இருந்தீங்க? முறைப்படி கல்யாணம் செய்தீங்களா அல்லது சும்மா வச்சுக்கிட்டு இருந்தீங்களா? என்னடி உளர்ற என்று வேதமும் சேகரும் ஒரு சேர கேட்டனர். மாடியில அலமாரி அலமாரியா சேலைகள் கவுன் எல்லாம் இருக்கே, நான் பார்த்தேன். சேகரும் வேதமும் அதிர்ச்சி அடைந்தது அவர்களுடைய முகத்தில் தெளிவாக தெரிந்தது. உன்னை யார் மேல போக சொன்னது? பூட்டை எப்படி திறந்த என்று கோபத்துடன் கத்தினான் சேகர். கத்தாதீங்க என்று அவனுக்கு மேலே கத்தினாள் இந்துமதி. அதெல்லாம் சின்ன விஷயங்கள். இப்போ முக்கியமானது அந்த துணிமணிகள் எல்லாம் யாருடையதுங்கிறது. சேகர் தன் தாயை பார்த்தான். பின்னர் சோஃபாவில் அமர்ந்தான். ஓ, அதுவா? இதுக்கு போயா இந்த கத்து கத்துற? சொல்றேன் கேளு. இப்ப வேணாண்டா என்று பதறினாள் வேதம். இல்லம்மா, அவளும் தெரிஞ்சுக்கிட்டும் என்றவள் சொன்னான். என் அருமை இந்து, இத்தனை அழக கொடுத்த கடவுள் உனக்கு மூளையை கொடுக்க மறந்துட்டான். எந்த பொண்ணோடாவது நான் குடுத்தனம் நடத்தி இருந்தா அத உன்கிட்ட இருந்து மறைக்காம அவ உடைமைகள் இருக்கும் வீட்டிலேயா உன்னை கொண்டு வந்து குடித்தனம் நடத்துவேன்? அவளை பிடித்து வெளியே தள்ளிய என்னால் அவளோட உடைமைகளை வீசி எறிய எத்தனை காலம் பிடிக்கும்? ஆ என்று வாயை பிளந்தாள் இந்துமதி. எனக்கும் என்றுமே பெண் மோகம் இருந்ததில்லை. நான் நேசிக்கிறதும் குடுத்தனம் நடத்துறதும் உன் கூட மட்டும்தான். அப்போ அந்த துணிகள் வீட்டு சொந்தக்காரங்களோடது என்றான் சேகர் சிரித்தபடி. வீட்டு சொந்தக்காரங்கன்னா? சொந்தக்காரங்கன்னா நாம தானே? ஆ, நீ வார்த்தைகளில் என்னை வளைச்சு பிடிக்கிறவளாச்சே. இந்த வீட்டை யார்கிட்ட இருந்து விலைக்கு வாங்கினனோ அவங்களுடையது. இப்போ கனடாவுல இருக்காங்க. அங்க எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு இந்தியாவுக்கே நிரந்தரமா வந்துட போறாங்க. கொடைக்கானல்ல பங்களா கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை கட்டி முடிச்சதும் சாமான்களை எடுத்துட்டு போறோம்னாங்க. சரி, இருந்துட்டு போகட்டுமே, நாம 3 பேருக்கும் இத்தனை பெரிய வீடு எதுக்குன்னு. ஏண்டி, ஆண்கள் உடைகளையும் பார்த்திருப்பியே, அத பத்தி கேட்கலையே. நான் ஒரு அறைக்குள் மட்டும்தான் நுழைஞ்சு பார்த்தேன். சாரி, மன்னிச்சிடுங்க. ஆனாலும் தப்பு உங்க மேலதான். எத்தனை தடவை கேட்டேன், முதல்லயே சொல்றதுக்கு என்ன? சொல்லியிருந்தா சும்மா இருந்திருப்பியா? எனக்கு மாடி வேணும்னு அடம் பிடிச்சிருப்ப. காலையிலேயே இது சம்பந்தமாக தான் தோட்டக்காரங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். வீட்டுக்காரங்க, அதாவது கனடாவிலேயே இருக்கிறவங்க சீக்கிரமே உடைமைகளை எடுத்துக்கிட்டு போக போறாங்க. அதான் அவன் தூசு தட்டியிருப்பான். இந்துமதி சேகரை வாஞ்சையுடன் பார்த்தாள். இவரை போய் வீணா சந்தேகப்பட்டுட்டோமே என குற்ற உணர்வு உண்டாயிற்று. அவள் அந்த இடத்தை விட்டு அகன்றதும், எங்கே நிஜமாகவே உண்மையை சொல்லிவிட போறியோன்னு பயந்துட்டேன் என்றாள் வேதம். பைத்தியமா எனக்கு? முடிஞ்சா மட்டும் மூடி மறைப்போம். தானாக தெரிகிற காலத்தில் தெரிஞ்சுக்கிட்டு போகட்டும். இன்னும் கொஞ்ச காலமாவது கவனமா இருக்கணும். இவ புத்திசாலி பெண் என்றான் சேகர் விஷமத்துடன். பல நாட்களுக்கு பின் மீண்டும் மகிழ்ச்சி கொப்பளிக்க துள்ளு நடை போட்டாள் இந்துமதி. சந்தேகம் ரொம்ப பொல்லாததுதான். எப்படி வாட்டி வதைத்து விட்டது இந்த சில நாட்களாக. வீணாக சேகர் மேல் சந்தேகப்பட்டு வருத்தப்பட்டு அவனுடைய கோபத்தை கிளறி ச்ச என குற்ற உணர்வு கொண்டாள் அவள். லல்லா என்று பாடிக்கொண்டே சமையலறைக்கு சென்று மாமியாருக்கு வேலைகளில் உதவியும் செய்தாள். அப்பாடா, மருமகளாய் லட்சணமாய் வீட்டு வேலைகளை செய்ய தொடங்கிவிட்டாள் என்று சந்தோஷப்பட்டாள் வேதம். ஆனால் இந்துமதி தொண தொணவென கேட்ட கேள்விகள் இவள் சமையலறைக்குள் நுழையாமல் இருப்பதே நல்லது என்று அவளை எண்ண தூண்டியது.
இத்தனை பாத்திரங்கள் தானா? இதுல எப்படி மாமி சமைச்சிடுறீங்க? நிறைய பாத்திரம்னா அத கழுவுறது கஷ்டம். பாத்திரம் கழுவ வீட்டை தூத்து துடைக்க ஆள் வச்சிடலாமே. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஏன் மாமி, நீங்க உக்காந்து சாப்பிடலாமே. ஏன் எல்லா வேலைகளும் தலைக்கு மேல இழுத்து போட்டுக்கிட்டு கஷ்டப்படுறீங்க? உங்க பிள்ளை இத்தனை சம்பாதிக்கிறார். இங்க பாரு, வேலையே செய்யாம உன்னை போல என்னால சும்மா உட்கார்ந்திருக்க முடியாது. நீ தொண தொணக்காம இரு என்று கடைசியில் எரிச்சலுடன் பதில் சொன்னாள் வேதம்.